Chennai புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் மேற்கு சைதாப்பேட்டை சாரதி நகர் பகுதியில் வெள்ள தடுப்பு சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை புறநகர் பகுதியான சைதாப்பேட்டை சாரதி நகர் பகுதியில் வெள்ள தடுப்பு சுவர் இடிந்து விழுந்திருக்கு. இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தமிழகம் எங்கும் தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மிக கனமழை பெய்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ந்து சென்னை முழுவதுமே விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மேற்கு சைதாப்பேட்டை பகுதி சாரதி நகரில் இருக்கக்கூடிய வெள்ள தடுப்பு சுவரானது இடிந்து விழுந்திருக்கிறது. அதாவது செம்பரம்பாக்கம் பகுதியிலே கனமழை எதிரொலியாக 2170 அடி கன அடிக்கு நீர்வரத்து வருகிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு 100 கன அடி தண்ணீரை வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது அடையார் ஆறு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி நீங்க முழுவதுமாக பார்க்கலாம். மழை வெள்ளத்தில் இருக்கிறது. இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு மிக அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு பருவமழையின் பொழுதும் இந்த வெள்ளம் என்பது வீடுகளுக்கு வந்து விடுகிறது. நாங்கள் இதில் இந்த பிரச்சனைகளில் எல்லாம் இருந்து வரக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்த வெள்ள தடுப்பு சுவர் என்பது இடிந்து விழுந்திருக்கிறது. அதிலும் போக போக கால் வைக்கும் இடத்திலெல்லாம் மண்கள் சரிந்து அந்த கற்கள் எல்லாம் கீழே விழக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிகவும் ஒரு அச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நம்மோடு இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். வணக்கம் சார், இந்த தடுப்பு சுவர் எப்படி விழுந்தது, எப்ப விழுந்தது உங்களுக்கு தெரியுமா?
இது கரெக்டாக 12 மணிக்கு 1 மணிக்குள்ளே விழுந்தது மேடம்.
இப்ப ஒவ்வொரு பருவமழையின் போதும் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க? அது குறிப்பா இந்த தடுப்பு சுவர் கீழே விழுந்ததுனால என்ன பிரச்சனை வரும்?
இந்த தடுப்பு சுவர் இருந்தாலும் இல்லைனாலும் தண்ணி வரதும் செய்யும். இது கொஞ்சம் தாமதமாக வர்றது, இப்போ வேகமாக வரும், அவ்வளோதான்.
இப்ப குழந்தைகள் எல்லாருமே இங்க விளையாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நான் காலையில இருந்து பார்க்கும் பொழுது நிறைய குழந்தைகள் இங்க நிக்கிறாங்க, விளையாடுறாங்க. அரசு தரப்புல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
இதுவரையிலும் எடுக்கல. 3 அரசாங்கம் வந்தது, 3 அரசாங்கமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களும்
இப்ப தொடர்ந்து இந்த வெள்ளம் பரவ அதிகமா மழை வரக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து மழையும் பெஞ்சுகிட்டு இருக்கு. இந்த வெள்ள தடுப்பு சுவருங்கிறது உங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா இருந்தது? இது இருக்கும் பொழுது எப்படி இருந்தது? இப்ப விழுந்துருச்சு. இப்ப உங்களோட மனநிலை என்ன?
இது இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தண்ணி ஏறும். இப்போ இது இடிஞ்சு விழுந்ததுனால வேகமாக ஏறும்.
மேலும் இந்த பகுதியில நீங்க ரொம்ப வருஷமா இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
இந்த தடுப்புச் சுவர் எப்ப விழுந்தது உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் இங்கே ஒரு 40 வருஷமாக கொடுத்துன்னு இருக்கோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே பாதி செவுரு விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஆஃபீஸெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் எழுதி எழுதி. யாரும் வந்து பார்த்துட்டு போனாலும் இதுவரை 15 வருஷமாக யாரும் எதுவும் கட்டலை. இப்போ மேற்கொண்டு படுத்து படுத்து இந்த மழையில ரொம்ப அதிகமாக விழுந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செவுரெல்லாம் விழுந்துடுச்சு. இங்கே நிறைய குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, விளையாடுங்க ஆற்றுல தண்ணியை பார்த்துட்டு. இப்போ அதான் மெயினே பயமே. சின்ன இன்னும் நிறைய தண்ணி வர வர பயமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறோம் நாங்கள்.
இப்ப அடையாறு ஆற்று பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
காலையில பார்க்கும் பொழுதை விட இப்போ கொஞ்சம் அதிகமா போகிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு.
ஆமாம்
இப்ப வெள்ள தடுப்பு சுவருங்கிறது ஒரு பாதுகாப்பு அரண் போன்றது.
சும்மா
இப்ப டக்குன்னு விழுந்துருச்சு. இப்ப அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, என்ன மாதிரியான தகவல் வந்திருக்கு?
இன்னும் எந்த தகவலும் வரல. இந்த ஏரியா கவுன்சிலர் மட்டும் வந்து பார்த்துட்டு போனார். கொஞ்ச நேரத்தில் மணல் மூட்டை அனுப்புகிறோமா, தற்போதுக்கு நாங்கள் மணல் மூட்டை அடுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இதை கட்டி
இப்ப அந்த இடத்துல வந்து அவர் பார்வையிடும் பொழுது நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்ப மட்டும் அந்த மண்ணு மூட்டையை அடுக்குனா போதுமா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க முன் வச்சீங்க.
கேட்டேன்.
அது சரியான ஒரு கேள்வி. உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு தீர்வு கிடைக்கணும்?
எங்களுக்கு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கட்டி கொடுக்கணும் மொத்த செவரையுமே. இது வந்து ரொம்ப நாள் ப்ராப்ளம், இது இன்னைக்கு ப்ராப்ளம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்ததுனால இப்போ அதிகமாக எத்தனை எம்பிலாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் யாரும் வந்து ஒன்றும் பண்ணலை, சும்மா தான் இருக்குது. நாங்களும் எத்தனை பிட்டிஷன்லாம் போயிருக்கு மேலிடம் வரைக்கும், ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல அது இது வரைக்கும். இனிமேலாவது ஏதாவது செய்வாங்களான்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட கேட்டேன். நான் கவுன்சிலர்கிட்டே கேட்டேன். எத்தனை பேர் பார்த்தாங்கப்பா, யாரும் ஒன்றும் செய்யல, நீங்களாவது ஏதாவது செய்யுங்க அப்படின்னு. நான் மணல் மூட்டை தற்போது உங்களுக்கு அனுப்புகிறேன், அடிக்கிட்டு அதுக்கப்புறமா மழை நின்ன உடனே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த 2000 கடி தண்ணி அடிக்க இவ்வளோ தண்ணி போகிறது. இன்னும் நிறைய 10,000 15,000 திறந்தாங்கனாக்கா எங்கள் வீட்டாண்டெல்லாம் வந்து 15 அடி வரைக்கும் தண்ணி வரும். அப்போலாம் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறதே ஒன்றும் புரியல. இது கொஞ்சமாவது பயம் இல்லாமல் இருந்தது. இப்போ சுத்தமாக பிள்ளைங்களால தான் இப்போ பயமாக இருக்குது. தண்ணி கூட வந்துட்டு போயிடும். இப்போ குழந்தைங்க வந்து சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று தள்ளி விட்டுச்சுன்னா அப்புறம் உயிர் சேதம்லாம் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது இங்கே நிறைய.
தொடர்ந்து இந்த பகுதியில கால் வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் மண் சரிவு என்பது இருக்கு. நம்ம நிற்கக்கூடிய இந்த பகுதியில கூட நம்ம வந்ததுக்கு அப்புறம் இந்த பகுதியானது இடிந்து விழுந்தது. இந்த காட்சிகளை எல்லாம் நம்மளால காண முடியக்கூடிய ஒரு சூழல்ல தொடர்ந்து இங்க இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் வந்து பார்வையிட்டாரு. அப்ப அவரை சூழ்ந்து கொண்டு மக்கள் எழுப்பிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க தற்காலிகமான தீர்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், இது வந்து இந்த சுவர் வந்து ஒவ்வொரு பருவமழையின் பொழுதுமே இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு இந்த சுவர் தான் வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வந்து ஒரு நிரந்தர தீர்வை தான் எங்களுக்கு நீங்க ஏற்படுத்தி இருக்கணும். ஆனா இப்ப சுவர் இடிஞ்சு விழுந்துருச்சு, செய்திகள் வெளியில வந்துருச்சுங்கும் பொழுது நீங்க ஒரு தற்காலிக தீர்வை தான் நீங்க கொண்டுட்டு வந்து தரீங்க. இந்த தற்காலிக தீர்வுகள்லாம் எங்களுக்கு வேண்டாம், நிரந்தர தீர்வு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மிகவும் அவங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிந்தது. மேலும் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்வரத்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்திகளை நம்மால் கேட்க முடிகிறது. அதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீர் வரத்து அதிகரிக்கும் பொழுது நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு செய்கையும் ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். அந்த வகையிலே அடையாறு ஆற்று பகுதியிலே தற்பொழுது இந்த கனமழை காரணமாக நீர் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விரைந்து இப்ப விழுந்திருக்கக்கூடிய இந்த தடுப்பு சுவரை விரைந்து சீரமைச்சு தர வேணும். அது ஒரு நிரந்தர தீர்வா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
லாவண்யா, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.